அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பொன்னம்பலத்தினில் பூமலர் ஆலயன் போற்றும் சிதம்பரர் பொற்பதமே அல்லால் இன்னும் ஒரு ஸ்தலம், இன்னும் ஒரு கோயில், இன்னும் ஒரு தெய்வம் இப்படி உண்டோ? தில்லை வனந்தனில் இருக்கும் ஈசர் எங்கள் சிவகாம வல்லியுடன் பிரியாத நேசர் அல்லலறு தாண்டவர் பிரகாசர் என்று முத்துத்தாண்டவர் பாடிடும் சிதம்பரம் நடராஜர் கோயில்தான் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஸ்தலம். இத்தலம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் என்னும் நகரில் அமைந்துள்ளது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய சமயக்குரவர் நால்வராலும் பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் இது ஒன்றாகும். இங்கு உள்ள சிவன் திருமூலநாதர், பொன்னம்பலநாதர், நடராஜர், ஆனந்த நடராஜர், அம்பலக்கூத்தர், திருச்சிற்றம்பலமுடையார், அம்பலவாணர், திருமூலட்டானேஸ்வரர், கூத்தபிரான், கனகசபாபதி, சபாநாயகர் என்று பல பெயர்களாலும் அம்மை உமாதேவி, சிவகாம சுந்தரி என்றும் அழைக்கப்படுகின்றனர். இத்தலத்தின் தல விருட்சமாக தில்லை மரமும் தீர்த்தமாக சிவகங்கையும் உள்ளது. இத்தலமானது பஞ்சபூத தலங்களில் ஒன்றான ஆகாயத்தலமாகும். இத்தலத்தில் 5 சபைகள் சிற்சபை, கனகசபை, தேவசபை, நடனசபை, ராஜசபை என்று உள்ளன. மூலவர் சிலை இருக்கும் இடம் கனகசபை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சபை முதலாம் பராந்தகன் சோழ மன்னனால் பொற்கூரை வேயப்பட்டது. அதனால் இந்த சபை பொன்னம்பலம் என அழைக்கப்படுகிறது. ராஜசபை ஆயிரங்கால் மண்டபம் எனப்படும் 1000 தூண்கள் கொண்ட மண்டபம் சிற்பக்கலைக்கும் கட்டடக்கலைக்கும் பெயர் பெற்றது. ஆனி திருமஞ்சனம் மற்றும் ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது இங்குதான் சிவகாமி அம்மையுடன் நடராஜர் தரிசனம் அமையும். 4 திசைக்கென ஒரு கோபுரமாக 4 கோபுரங்களை உடையது இந்த ஆலயம். இவ்வாலயத்தில் உள்ள கிழக்கு கோபுரத்தில் 108 பரதநாட்டிய நிலைகளில் உள்ள சிற்பங்களை காண முடியும். மனிதரின் உடம்பும் கோவில் என்பதனை விளக்கும் வகையில் சிதம்பரம் நடராஜர் கோயில் அமைந்துள்ளது. மனித உடலானது அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்னும் 5 சுற்றுக்களை கொண்டது, அதாவது கோஷங்களை கொண்டது. அதற்கு ஈடாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் 5 திருச்சுற்றுகள் என்னும் பிரகாரங்கள் உள்ளன. மனிதருக்கு இதயம் இடப்புறம் அமைந்திருக்கிறது. அதே போல அக்கோவிலில் மூலவர் இருக்கும் கருவறை கோவிலின் நடுப்புள்ளியில் இல்லை, இடதுபுறமாக சற்று நகர்ந்து இருக்கிறது. ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு 21,600 முறை நுரையீரல் உதவியால் மூச்சு விடுகிறார். கோவிலின் இதயம் போல அமைந்திருக்கும் கருவறையின் மீதுள்ள கூரை 21,600 ஓடுகளால் வேயப்பட்டிருக்கிறது. மனிதருக்குள் 72,000 நாடிகள் ஓடுகின்றன. அதே போல அக்கூரையில் 72,000 ஆணிகள் அறையப்பட்டுள்ளன. இதயத்தின் துடிப்பே நடராஜரின் நடனமாக உருவகிக்கப்பட்டு இருக்கிறது.
பொன்னம்பலத்தில் 28 தூண்கள் உள்ளன. இவை 28 ஆகமங்களையும் சிவனை வழிபடும் 28 வழிகளையும் குறிக்கின்றன. இந்த 28 தூண்களும் 64 மேற்பலகைகளை கொண்டுள்ளது. இது 64 ஆயக்கலைகளை குறிக்கின்றது. இதன் குறுக்கில் செல்லும் பல பலகைகள் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களை குறிக்கின்றது. பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இதயத்தை குறிப்பதாகும். இந்த கனக சபையை தாங்க 4 தூண்கள் உள்ளன. இது 4 வேதங்களை குறிக்கின்றது. பொற்கூரையின் மேல் இருக்கும் 9 கலசங்கள் 9 வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள 18 தூண்கள் 18 புராணங்களையும் குறிக்கின்றது. இச்சபையில் சபாநாயகரின் வலது பக்கத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். அங்குள்ள திரை அகற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்படும். அங்கு திருவுருவம் இல்லாது தங்கத்தாலான வில்வதள மாலை ஒன்று தொங்கவிடப்பட்டிருக்கும். இதன் ரகசியம் இங்கு இறைவன் ஆகாய உருவில் இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் முடிவும் கிடையாது, அதை உணரத்தான் முடியும் என்பதை உணர்த்துவதே ஆகும். இதுவே சிதம்பர ரகசியம் என்று விசேஷமாக வணங்கப்படுகிறது. சிதம்பரம் நடராசருக்கு தினந்தோறும் 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. அதிலும் அர்த்தஜாம பூஜை மிகவும் விசேஷமான ஒன்றாகும். அனைத்து சிவகலைகளும் சிதம்பரத்தில் ஒடுங்குவதால் பல்வேறு தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கு சிதம்பரத்தில் நடைபெறும் அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொள்வது ஈடானதாக கருதப்படுகிறது. வைணவ கடவுளான திருமால் இங்கு திருச்சித்திரக்கூடம் என்ற சபையில் நடராஜரின் கனக சபைக்கு வெகு அண்மையில் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். முன்னொரு காலத்தில் மத்தியந்தன முனிவர் என்பவர் தனது புதல்வருக்கு சிறந்த கல்வி பயிற்சி முழுவதையும் கற்றுத்தந்தார். அப்புதல்வர் சிறப்புடைய திருத்தலம் ஒன்றிலே சென்று இறைவனை வழிபாடு செய்வதற்கு விரும்பினார். பிள்ளையின் விருப்பத்தை உணர்ந்த முனிவர் அவரை தில்லைப்பதிக்கு செல்லும்படி அனுப்பி வைத்தார். அப்புதல்வர் தில்லைவனத்தை அடைந்து அவ்விடத்தே ஓர் அழகிய தடாகமும் அதன் தென்பக்கத்தே ஓர் ஆலமர நிழலில் சிவலிங்க திருவுருவமும் இருத்தலை கண்டு பெருமகிழ்வு கொண்டார். அங்கே ஒரு தவச்சாலை அமைத்து கொண்டு சிவலிங்க பெருமானை பூசித்து வந்தார். நாள்தோறும் இறைவனை வழிபாடு செய்வதற்கென்று பறிக்கும் பல நறுமண மலர்களை ஒரு நாள் ஆராய்ந்து பார்த்தார். அம்மலர்களுள் பழையனவும் பீக்கப்பட்டனவுமான மலர்கள் கலந்து இருப்பதைக் கண்டு வருத்தமுற்றார். பொழுது விடிந்த பின் மலர்களை கொய்தால் அவை வண்டுகள் ஊதியனவாக ஆகிவிடுகின்றன. இரவிலேயே சென்று பறிப்போம் என்றால் மரம் செறிந்த இக்காட்டிலே வழி தெரியவில்லை. மரங்களில் ஏறினாலும் பனியால் கால் வழுக்குகின்றது.
அதனால் அந்த முனிவர் பெரிதும் வருந்தினார். அந்நிலையில் எல்லாம் வல்ல சிவபெருமான் அம்முனிவர் முன்னே தோன்றினார். முனிவர் இறைவனை வணங்கி வாழ்த்தி, ஐயனே, தேவரீரை வழிபடுதல் வேண்டி அடியேன் விடியற் பொழுதில் சென்று மரங்களில் வழுக்காமல் ஏற வேண்டியிருப்பதால் என்னுடைய கை கால்கள் புலியின் வலிய நகங்களை உடையவனவாக ஆக வேண்டும். வழி தெரிந்து செல்லுதற்கும் பழுதற்ற நறுமலர்களை தெரிந்து பறிப்பதற்கும் கால்களிலும் கைகளிலும் கண்கள் உண்டாதல் வேண்டும் என வேண்டினார். எல்லாம் வல்ல இறைவனும் அவர் வேண்டிய வண்ணம் வரத்தினை தந்து மறைந்தருளினார். அன்று முதல் அவர் வியாக்கிரபாதர், அதாவது புலிக்கால் முனிவர் என்னும் பெயருடையவராய் சிவபெருமானை தாம் விரும்பிய வண்ணம் புது மலர்களால் வழிபட்டு மகிழ்ந்திருந்தார். இவ்வாறு புலிக்கால் முனிவர் வழிபட்ட காரணத்தினால் தில்லைவனமாகிய இப்பதி புலியூர் எனவும் வழங்கப்பெறுவதாயிற்று. வியாக்கிரபாத முனிவர் உலகியல் பற்றுக்களை அறவே நீக்கி எல்லா பொருட்கும் சார்பாகிய இறைவன் ஒருவனையே பற்றுக்கோடாக கொண்டு வாழ்ந்தமையால் இப்பதி பெரும்பற்ற புலியூர் என சிறப்புடையதாயிற்று. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் சிவபெருமான் ஒரு சேரச் செய்யும் இடமாக சிதம்பரம் நடராஜர் ஆலயம் திகழ்கிறது. பொதுவாக ஆனி உத்திரம் என்றதும் நம் நினைவிற்கு வருவது நடராஜரின் ஆனந்த தாண்டவம்தான். உயிர்கள் அனைத்தும் குற்றங்கள் நீங்கி தூய்மை அடைவதற்காகவும் பேரின்பம் பெறுவதற்காகவும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் ஆகிய ஐந்து செயல்களையும் இறைவன் இடைவிடாமல் செய்து கொண்டிருக்கிறார். இறைவன் நிகழ்த்தும் இந்த ஐந்து செயல்களையும் தாண்டவம் என்றும் நடனம் என்றும் கூத்து என்றும் கூறுவர். ஆடல் வல்லானான சிவபெருமான் வான்வெளியில் நடத்தும் இந்த கூத்துக்களை நமது கண்களால் காண முடியாது. இறைவனின் இந்த கூத்துகளை மக்களும் கண்டு உணரும் வகையில் தத்துவம் உணர்த்துவதாய் உள்ளதே நடராஜர் திருவுருவம். வலதுபுற மேற்கையில் உடுக்கையை கொண்டிருப்பது இந்த உலகம் ஒலியின் மூலம் துவங்கியது என்பதை குறிப்பதாக நம்பப்படுகிறது. இன்றைய அறிவியல் அறிஞர்களும் இதைத்தான் பெருவெடிப்பு கொள்கை, அதாவது பிக் பேங் தியரி என்று அழைக்கின்றனர். இடதுபுற மேல்கையில் உள்ள நெருப்பும் எந்நேரமும் அழித்து விடுவேன் என்ற எச்சரிக்கை கொடுக்கின்றது. வலதுபுற கீழ்க்கையில் காப்பாற்றுவதை குறிப்பதைப் போன்று பயப்படாதே நான் இருக்கிறேன் என்று கூறுகின்றது. இடதுபுற கீழ்க்கையால் உயர்த்தி இருக்கும் காலை காட்டி தன்னிடம் அடைக்கலம் புகுவோர்க்கும் தன்னை வணங்கும் பக்தர்களுக்கான இடம் என்பதை உணர்த்துகிறது. இந்த நடனத்தில் ஆக்கல், அழித்தல், காத்தல் என்ற அணுவின் இயற்பியல் விதியின் அனைத்து செயல்களோடும் ஒத்துப்போகின்றது. ஜெனீவாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய அணு ஆராய்ச்சி அமைப்பான CERN என்ற இடத்தில் இந்த நடராஜர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஐந்தொழில் இன்ப ஆனந்த கூத்தினை திருமால் கண்டு எண்ணி எண்ணி பெருங்களிப்புடையவராய் துயிலாதிருந்தார். அதனை தாங்களும் காண வேண்டும் என்று வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர், ஆதிசேஷன் என்று அனைவரும் வேண்டிக் கொள்ள சிவபெருமான் எமது திருக்கூத்தினை பொறுத்தற்கு ஏற்ற இடம் தில்லைவனமே. அத்தகைய தில்லை மன்றத்தின் கண்ணே நமது ஐந்தொழில் இன்பத் திருக்கூத்து எக்காலத்தும் இடையறாது நிகழும்.
தைப்பூசம் குருவாரத்தோடு கூடும் சித்தயோக நன்னாளில் உச்சி காலத்தில் எமது ஆனந்த திருக்கூத்தினை நீங்கள் தரிசிக்கும்படி ஆடி அருள் புரிவோம் என்று கூறி மறைந்தருளினார். சிவபெருமான் தாம் குறித்தருளிய வண்ணம் தைப்பூச நன்னாளில் தில்லை திருக்கோயிலிலே கூத்தபெருமானாக தோன்றி சிவகாமி அம்மையார் காண ஐந்தொழில் இன்பத் திருக்கூத்தினை ஆடி அருளினார். அன்று முதல் தில்லை சிற்றம்பலத்திலே இத்திருக்கூத்து என்றும் இடையீடின்றி நிகழும் அனவரத தாண்டவமாக நிகழ்ந்து வருகின்றது. திருமால், பிரம்மன் முதலியோர் இசைக்கருவிகளை ஒலிக்க கூத்தபிரான் என்றும் திருநடனம் புரிகிறான். அம்மை சிவகாம சுந்தரி இத்திருநடனத்தை இடைவிடாது ரசிக்கிறாள். அந்த நடனத்தின் லயத்தில் வண்டு தேனை நாடி பூவிடம் செல்வது போல நாமும் ஈசனை நாடி செல்ல வேண்டும் என்று மாணிக்கவாசகர் thirukkoththumbi யில் நமக்கு அருளுகிறார். thirukkoththumbi பாடலை நானும், பஜனை பாடல்களை திருமதி ரேவதி ஸ்ரீராம், திருமதி உமாரங்கநாயகி அவர்களும், தமிழ்நம்பி அவர்களின் பக்தி பாடலை திருமதி வாசுகி தேவி அவர்களும் பாடியுள்ளோம். மேலும் பார்ப்போம்.
சிதம்பரம் சேர்ந்தால் இகபரம் இரண்டும் சீர்பெற வழி உண்டு. தில்லை சிவனருள் நிலை உண்டு. சிதம்பரம் சேர்ந்தால் இகபரம் இரண்டும் சீர்பெற வழி உண்டு. தில்லை சிவனருள் நிலை உண்டு. பதம் பெரும் நடன பரமசபாபதி, பதம் பெரும் நடன பரம சபாபதி, தகதிமே தகவென தகதிமே தகவென தாண்டவம் ஆடிய, தகதிமே தகவென தாண்டவம் ஆடிய சிதம்பரம் சேர்ந்தால் இகபரமிரண்டும் சீர்பெற வழி உண்டு. தில்லை சிவனருள் நிலை உண்டு. இரு பெருமுனிவர்கள் விழிகள் குளிர்ந்திட இறை நடம் புரிந்த நிலம். இரு பெருமுனிவர்கள் விழிகள் குளிர்ந்திட இறை நடம் புரிந்த நிலம். இறை அறிவெனும் களத்தினில் மாணிக்க வாசகர், அறிவெனும் களத்தினில் மாணிக்க வாசகர் செருவகை தவிர்த்த தளம். சிவ சிதம்பரம் சேர்ந்தால் இகபரமிரண்டும் சீர்பெற வழி உண்டு. தில்லை சிவனருள் நிலை உண்டு. ஓதிய ஐந்தெழுத்தின் அருளால் நந்தன் ஜோதியில் கலந்த இடம். ஓதிய ஐந்தெழுத்தின் அருளால் நந்தன் ஜோதியில் கலந்த இடம். அந்த மாதொரு பாகனின் தொண்டர் புராண, மாதொரு பாகனின் தொண்டர் புராண மணி அரங்கமைந்த இடம். சிவ சிதம்பரம் சேர்ந்தால் இக பரமிரண்டும் சீர்பெற வழி உண்டு. தில்லை சிவனருள் நிலை உண்டு.
ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான், ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான், ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான், தானும் ஆடும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான், கூடாதாரை கூட வைத்து கூத்தாடும் பெருமான், கூடாதாரை கூட வைத்து கூத்தாடும் பெருமான், கூடாதாரை கூட வைத்து கூத்தாடும் பெருமான், கூத்தாடும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான், தேடாதாரை தேட வைத்து தெளிய வைக்கும் பெருமான், தேடாதாரை தேட வைத்து தெளிய வைக்கும் பெருமான், தெளிய வைக்கும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான், ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான், கூடாதாரை கூட வைத்து கூத்தாடும் பெருமான், தேடாதாரை தேட வைத்து தெளிய வைக்கும் பெருமான், தேடாதாரை தேட வைத்து தெளிய வைக்கும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடனமாடிடும் பெருமான்.
ஹர ஹர சிவ சிவ அம்பலவாணா, ஹர ஹர சிவ சிவ அம்பலவாணா, அம்பலவாணா பொன்னம்பலவாணா, அம்பலவாணா பொன்னம்பலவாணா, ஆனந்த தாண்டவ நடராஜா, ஆனந்த தாண்டவ நடராஜா, நடராஜா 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 நர்தன சுந்தர நடராஜா, நர்தன சுந்தர நடராஜா, சிவராஜா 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 சிவராஜா, சிவகாமி பிரிய சிவராஜா, சிதம்பரேசா நடராஜா, ஹர ஹர சிவ சிவ அம்பல வாணா.
பூவேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமரியா சேவேறு சேவடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி, சேவேறு சேவடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணி தென்னை வா என்ற வான் கருணை சுண்ணப்பண்ணீற்றற்கே சென்று உதாய் கோத்தும்பி, சென்று உதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கு அழுந்தினாள் தோறும் மெய்யாக்கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன், ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி, செய்யார் மலரடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழரிதென்று, பூமேலயனோடு மாலும் புகழரிதென்று ஏமாறி நிற்க அடியே நிருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்று உதாய் கோத்தும்பி, தீமேனியானுக்கே சென்று உதாய் கோத்தும்பி, தீமேனியானுக்கே சென்று உதாய் கோத்தும்பி, சென்று உதாய் கோத்தும்பி, சென்று உதாய் கோத்தும்பி.